சீனி கிழங்கு வச்சு இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. பொதுவாக சுகர் இருக்கிறவங்க கூட சீனி அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது இனிப்பாக இருக்கக்கூடிய எந்த பொருளையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கையே அந்த சுகர் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ அண்ட் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் கூடங்க. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக பல மடங்கு உயர்த்தக்கூடிய சக்தி இந்த சீனி கிழங்குல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீனி கிழங்கை நம்ம எப்போவுமே வாங்குகிறோம் அப்படின்னா தண்ணியில் போட்டு வேக வச்சு அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் இந்த சீனி கிழங்கை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் சீனி கிழங்கு சாப்பிடாதவங்க கூட அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. சீனி கிழங்கை நம்ம எப்போவுமே அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த காஞ்சு போன பகுதியை க்ளீன் பண்ணி அதை சமைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அது ரொம்ப நாளாக அப்படியே இருக்கிறதால அதில் நிறைய அழுக்குகள்லாம் ஒட்டி இருக்கும். நான் அந்த வெளியே இருந்த காஞ்சு போன பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த தோலையும் கத்தி வச்சு சீவி எடுத்துட்டேன். கத்தி வச்சு சீவி எடுத்ததுக்கப்புறமா இந்த பிளேட்டையும் ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். சீனி கிழங்குல கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும், அதனால் சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நம்ம சீவ சீவ அது சின்ன சின்னதாக துருவல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்கும். நார்மலாகவே நம்ம சீனி கிழங்கை வேக வச்சாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் அதிகமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா செஞ்சதுக்கப்புறமா பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பத்தலையே அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சீவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சீவி வச்ச இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாம். இதை நம்ம ஏற்கனவே கழுவி தான் துருவி இருக்கிறோம். அதனால் மறுபடியும் இதை கழுவிட்டு இருக்கக்கூடாது, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் போயிடும். இப்போ ரெண்டு தேங்காய் பீஸ் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாக வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பீஸ் நம்ம இதில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்தோன்னா அதுவும் இதுக்கு ஏற்ற மாதிரி துருவல் மாதிரியே விழுந்துடும். நீங்கள் இதுக்கு துருவி கூட போட்டுக்கலாங்க. நார்மலாக துருவலை வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவே சேர்த்துக்கலாம். அல்லது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி துருவி தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இது கூடவே நம்ம இதே மாதிரி துருவி போட்டு சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் இந்த மாதிரி துருவியே போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அதிகமாக உப்பு சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா சீனி கிழங்கு ஏற்கனவே கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இனிப்பு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதில் ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம்.
நீங்கள் கேழ்வரகு மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கேழ்வரகு மாவு இருந்தது அப்படின்னா இதையே சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கும் ஏற்கனவே இனிப்பாக தான் இருக்கும், அதனால் அளவுக்கு அதிகமாக இனிப்பு சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு ஏலக்காவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய அந்த கிழங்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம மாவு போட்டுட்டு கை வச்சு மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலங்கி வந்துடும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோங்க. இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கிழங்குலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல்ல கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருப்பேன். இப்போ இந்த மாதிரி மறுபடியும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நம்ம இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அப்போவே நம்ம இனிப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் எடுத்துக்கலாம். நெய் சேர்த்தோன்னா வாசனை நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக பட்டர் சேர்த்துக்கலாம். நெய்யோ பட்டரோ ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் எதுவும் சேர்க்கவே வேண்டாங்க. அதை அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி செஞ்சாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாங்க. எப்படி செஞ்சாலும் நமக்கு டேஸ்ட்டு மாறவே மாறாது. இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் நம்ம செஞ்சு முடித்த டைமுக்குள்ளே அவங்க சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே ஒரு வாழையில வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து கிடச்சிடும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி தட்டுக்கு கீழே தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டையே கவுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வாழையில போடாட்டாலும் பரவாயில்ல, அப்படியே இந்த உருண்டைகளை வச்சு வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போது நான் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கலர் நல்லா மாறி இருக்கும். நம்ம வைக்கும்போது கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது இன்னும் நல்ல டார்க் கலரில் இருக்குங்க. எப்போவுமே சீனிக்கிழங்க அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாயங்கால வேளையில் ஒரு ஸ்நாக்ஸாக கூட நாம் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். நான் இது ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரதுக்குள்ளேயே செஞ்சு வச்சுட்டேன். அவங்க வந்ததும் எடுத்து கொடுத்தேன்.
ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் சேமியா வாங்கினோம் அப்படின்னா உடனே நம்ம அந்த சேமியாவை எடுத்து உப்புமா தான் பண்ணுவோம். இட்லி மாவு, தோசை மாவு, சப்பாத்தி மாவு இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த சேமியா தான். சேமியாவை வச்சு எல்லாருமே உப்புமா மட்டும் தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த சேமியாவை வச்சு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கூட நினச்சிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாய் நம்ம வாயில் வச்சாவே போதும், அவ்வளோ ஒரு அருமையான சுவையில் இருக்கும். இந்த சூப்பரான டேஸ்டியான ரெசிபியை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பேக்கெட் சேமியா எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய சேமியா பார்த்திங்கன்னா அருண் சேமியா தான் எடுத்துருக்கிறேன். இந்த சேமியா பாக்கெட்டை முதல்ல ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சேமியாவை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சேமியா கிடச்சிருக்குது. கண்டிப்பாக இது மூணு கப் அளவுக்கு இருக்கும். சேமியா கொஞ்சம் நீள நீளமாக இருந்தது அப்படின்னா கையிலேயே இந்த மாதிரி லைட்டாக உடச்சி போட்டுக்கலாம். அதுக்காக நம்ம ரொம்ப பவுடர் மாதிரி உடச்சி போடக்கூடாது. கையிலேயே ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி போட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு உடச்சி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சேமியா உப்புமா செஞ்சால் கூட சில வேளைகளில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த சேமியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மாவு தான். இந்த மாவை நம்ம அப்படியே யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சேமியா வெந்து வரும்போது ஒன்றோட ஒன்று ஜாமான மாதிரியே இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சேமியாவை ஒரு முறை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியை மட்டும் வடித்து தூர ஊற்றிட்டோம். இப்போ நம்ம நல்ல தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதிகமான தண்ணியும் இதுக்கு தேவைப்படாது. இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். ஏற்கனவே தண்ணி தன்மையோடு இருக்கிற காரணத்தால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த சூப்பரான சேமியா ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முதல்ல இந்த சேமியாவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலாப்பழம் தான். சப்போஸ் உங்ககிட்ட பலாப்பழம் அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக வாழைப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த வாழைப்பழம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பலாப்பழம் வச்சு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு மினிமம் பத்து சுளைகளாவது நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த பலாப்பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டைகள் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு பலாப்பழத்தை மட்டும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இதில் நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. வெறும் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு அரைஞ்சி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். ஏற்கனவே சேமியாவை நம்ம ஊற வச்சுருந்தோம். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நேரம் நம்ம சேமியாவை ஊற வைக்கக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். அதுக்கு மேலே நம்ம சேமியாவை ஊற வைக்கக்கூடாது. நான் இப்போது இந்த பலாச்சுளைகளை அரைக்கிறது அளவுக்கு டைம் மட்டும்தான் எடுத்திருந்தேன். இப்போது நம்ம இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த சேமியாவை மட்டும் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து போட்டுக்கலாம்.
கையிலையே இந்த மாதிரி பிழிஞ்சால் போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணியும் நம்ம பிழிய வேண்டாம். அதே மாதிரி இந்த சேமியா மணிக்கணக்குலேயும் நம்ம ஊற வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நம்ம ஊற வச்சுடுக்கணும். அப்போ தான் இந்த சேமியா என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணியை கொஞ்சம் நல்லா குடிச்சு வச்சுருக்கோம். அது வேகிற அளவுக்கு தண்ணி அதுவே குடிச்சு வச்சுருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பலாப்பழ பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பலாப்பழ பேஸ்ட் அரைக்கும் போதும் நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கலை. ஜஸ்ட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகப்படியான உப்பும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாவே போதும். கையிலேயே ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி கையிலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம பிசையும் போது பார்த்திங்கன்னா எந்த விதமான கட்டியும் இல்லாமல் இருக்கிற காரணத்தால் அந்த சேமியாலேயே இந்த பலாப்பழ பேஸ்ட் எல்லாமே ஒட்டிக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கூட எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி துருவியும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அல்லது சீனி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். ஒரு முறை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நாம் இந்த இனிப்பு சேர்த்துக்கிறோம். நான் இன்றைக்கி கால் கப் அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு நிறைய சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் அதிகப்படியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது வாழை இலைகள் தான். இந்த மாதிரி வாழை இலைகள் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு சின்ன வாழை இலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமியாவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேமியாவை இந்த வாழை இலைக்கு மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து லைட்டாக தட்டி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மெலிசாகவும் நம்ம தட்டி எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த இனிப்பு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் துருவல், அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோக்குள்ளோ சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இதுக்கு பதிலாக அவல் கூட சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இந்த மாதிரி கூட கட் பண்ணி உள்ளே போட்டு வச்சோன்னா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம இந்த வாழை இலையை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு வாழை இலையில செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக அந்த சேமியாவை இது மேலே வச்சு தட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த இனிப்பு ஒரு ஸ்பூனுக்கு இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். சேமியாவில் இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் பலாப்பழம் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட தான் விரும்புவாங்க. அந்த அளவுக்கு அதோடய வாசனையும் சுவையும் ரொம்ப தூக்கலாகவே இருக்கும். இப்போது வாழை இலையை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் ஸ்டீமில் தான் வேக வைக்கணும். அதாவது இட்லி பாத்திரத்துலேயோ அல்லது ஸ்டீமர்லேயோ வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரம் வைக்கும்போது கவுத்தி வச்சு அதை வேக வச்சுக்கலாங்க. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய எல்லா வாழையிலையும் மொத்தமாக எடுத்து வச்சுட்டேன். இதை நம்ம காலையில் ஒரு டிஃபன் மாதிரி கூட சாப்பிட்லாம், அல்லது சாயங்காலம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வேகும்போது பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு சூப்பரான வாசனை வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ நாம் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை தூக்கி கீழே வச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கக்கூடிய இந்த சேமியா ரெசிபியை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம கம வாசனையோட அப்படியே வாயில் வச்சோடனே பாடா அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம முதல்லயே சொல்லியிருந்தோம் சேமியாவை கொஞ்ச நேரம் மட்டும்தான் தண்ணியில் போட்டு வைக்கணும்னு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, சேமியாவை நம்ம அதிக நேரம் தண்ணியில் போட்டு வச்சோன்னா சேமியா அதிகமான தண்ணி குடிச்சிடும். இதனால் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மட்டும் போட்டு வச்சுட்டு வெளியே எடுத்தோன்னா சேமியா வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் அது குடிச்சிருக்கும். நம்ம சாப்பிடும்போதும் அந்த சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே கடிக்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.